Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் ஒன்று என்னென்னா, நான் நிறைய நாள் எதிர்பார்த்த ஒன்று, ஒரு ஆறு ஏழு வருஷங்கிட்ட நான் ஆசையாக எதிர்பார்த்தது. நிறைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணி யூடியூப் சேனலில் நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து நான் சால்வ் பண்ணி எவ்வளோ ஆறு ஏழு வருஷமாக பிரச்சனைகள்லாம் அப்படி இப்படி நிறைய பிரச்சனைகள் அவ்வளவும் கடந்து வந்து இன்றைக்கி கூகுள் அட்சன்ஸ்லேருந்து எனக்கு கூகுளோட பின் வந்துருந்துச்சி போஸ்ட்டில்.
එහෙම නෙමෙයි. මේ මේක ඔයාලගේ ෆෝන් එක.
எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்குது.
ඕක චාර්ජ් වෙනවද නේද? බොරුද? මොන දේ වුණත් ඕක වැඩ කරන්න එපා.
சந்தோஷத்தை இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய நீங்களும் ஆசைப்பட்டுருவீங்க, யூடியூப் சேனல் ஒன்று நடத்தணும், கூகுள் அட்சன்ஸில் வந்து நமக்கும் ஒரு போஸ்ட்டில் பின் வரணும் அப்படின்னு.
කොහොමද හරිද?
கூகுள்லேருந்து நமக்கு ஒரு பின் வந்தாலே, லெட்டர் ஒன்று வந்தாலே அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்குது. அந்த சந்தோஷத்தை நானும் உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்.
මම ෆෝන් නෙව්වනේ ඔයාලා දෙකේනේ.
நீங்களும் இந்த மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க
හැමදාම මම කතා කරනවා ඔයාලත් ඉන්නවා.
நிறைய வீடியோஸ் போட்டு அதுக்கு பிறகு கூகுள் அட்சன்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு லெட்டர் வர்ற அன்றைக்கி அந்த சந்தோஷங்கள் தெரியும் உங்களுக்கும்.
ඔයාලා කතා මම දන්නේ නෑනේ. මම එකක්වත් හයි කරන්නේ නෑ. දැන් අවසානයේ ඇතුලේ ඉන්නේ. දන්නේ ඒ ෆෝන් එක ෆෝන් එක තියෙන්නේ.
நீங்களும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டு நல்ல ஒரு இது
එහෙනම් ෆෝන් එක තියෙන්නේ.
சந்தோஷமாக கூகுள் அட்சன்ஸ்லேருந்து வர்ற போஸ்ட்டை பார்த்து நீங்களும் என்றைக்குமே சந்தோஷமாக வரணுன்ட்டு நானும்
වැඩි තියෙනවා. ඔයා කොහොමද අනිවාර්යයෙන්ම ඔබට අනිවාර්යයෙන්ම
என்னோடய சந்தோஷத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கிட்டேன்.
මේ මේ දාන්න.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.